வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயரழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் சுமத்ரா தீவுப்பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி தொடர்ந்து முன்னேற முடியாமல் அதே இடத்தில் நிலை கொண்டுள்ளது. வரக்கூடிய நாட்களில் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மேற்கு நோக்கி முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் தமிழகத்துக்கு மழை கிடைக்க வாய்ப்பில்லை. இன்று பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை தமிழகத்தை பொறுத்தவரை இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று பகல் நேரங்களில் வெயில் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் வெயில் பெரிதாக தெரிய வாய்ப்பில்லை. பகல் நேரங்களில் இன்று தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு இடையிடையே ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் பாலக்காட்டு கணவாய் பகுதி, ஆரியங்காவு கணவாய் பகுதி, மேலும் செங்கோட்டை கணவாய் பகுதிகளிலும் தரைக்காற்று இன்று நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும் என்பதால் இன்று வெயில் பெரிதாக தெரிய வாய்ப்பில்லை. நாளை முதல் காற்றின் வேகம் குறைந்துவிடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை பிப்ரவரி ஒன்பதாம் தேதி முதல் தரைக்காற்று சற்று தீவிரம் குறைந்தே காணப்படும். அதிகபட்சம் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை மட்டுமே தரைக்காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை தமிழகத்தில் மழை ஏதும் வாய்ப்பில்லை. இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. நாளை பிப்ரவரி பத்து, பதினொன்று தேதிகளிலும் தமிழகத்தில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மதிய நேரங்களில் கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மேகங்கள் சூழ்ந்தாலும் மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை வரும் நாட்களை பொறுத்தவரை. மேலும் இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி பிப்ரவரி பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு சற்று மேற்கே முன்னேற வர வாய்ப்புள்ளது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி இருவேறு தீவிர புயல் நிலை கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி முன்னேற முடியாமல் அதே இடத்தில் நிலை கொண்டுள்ளது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி இருக்கும் தீவிர புயல் சற்று நகர்ந்த பிறகு நிகழ்வு முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சுமத்ரா தீவு பகுதியில் நிலநடுக்கும் காற்று சுழற்சி முன்னேறி வர வாய்ப்புள்ளது. பிப்ரவரி பதிமூன்றாம் தேதியிலிருந்து முன்னேறி வர வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு முன்னேறி வந்தாலும் பிப்ரவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக அதுவும் நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இலங்கைக்கு மட்டுமே மழை கொடுத்து நிகழ்வு குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் தமிழகத்தில் வரும் நாட்கள் மழைக்கு ஏதும் மழை கொடுக்க வாய்ப்பில்லை. வரும் நாட்கள் ஒரு நீண்ட இடைவெளி தமிழகத்தில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மழை என்பது இப்போதைக்கு மழை வாய்ப்பில்லை. இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வருகிற நாட்களில் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி ஒரு காற்றுச் சுழற்சி சுமத்ரா தீவு பகுதிக்கு வர இருக்கிறது. மேலும் ஒரு காற்றுச் சுழற்சி அதனோடு இணைந்து பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பிறகு முன்னேறி வந்து தமிழகத்தில் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு பகுதி அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே லேசான மிதமான மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தாலும் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் மழை என்பது பிப்ரவரி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து தேதியில் தமிழகத்தில் ஆங்கங்கே அங்கங்கே லேசான முதல் மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் மீண்டும் பனிப்பொழிவு தமிழகத்தில் கிடைத்தாலும் மார்ச் முதல் வாரத்தில் மீண்டும் தமிழகத்தில் மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் முதல் வாரத்தை விட இரண்டாம் வாரம் சற்று கூடுதலான பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் மாதத்தில் அடுத்தடுத்த நாட்கள் தமிழகத்தில் மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இலங்கைக்கு தெற்கு, தென்கிழக்கு, தெற்கு பகுதியில் மட்டுமே ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும், குமரிக்கடலை பொறுத்தவரை நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு இன்று அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழக நிலப்பரப்பிலும் இன்று காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் வட மாவட்டங்களுக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும், தென் மாவட்டங்களுக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும், மாலை நேரங்களில் ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மதுரை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே மாலை நேரங்களில் காற்று தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் கணவாய் பகுதியிலும் தரைக்காற்று இன்று சற்று கூடுதலாக இருக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் பாலக்காட்டு கணவாய், ஆரியங் ஆரியங்காவு கணவாய், மேலும் செங்கோட்டை கணவாய் பகுதியில் அதிகபட்சம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. நாளை பிப்ரவரி பத்தாம் தேதி தரைக்காற்று சற்று தீவிரம் குறைந்து காணப்படும். அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை மட்டுமே தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை நாளை காற்றின் வேகம் சற்று குறைந்துவிடும். அதிகபட்சம் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டராகவும், மன்னார் வளைகுடாவிலும் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை. ஆனால் குமரிக்கடலை பொறுத்தவரை தொடர்ந்து காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி பத்தாம் தேதி. பிப்ரவரி பதினொன்றாம் தேதி பனிரெண்டு அடுத்தடுத்த நாட்கள் காற்றின் வேகம் சற்று தீவிரம் குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை வரும் நாட்கள் காற்றின் வேகம் வங்கக்கடல், மன்னார் வளைகுடாவில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குமரிக்கடலை பொறுத்தவரை இப்போதைக்கு காற்றின் வேகம் சற்று அதிகரித்தாலும் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி இருவேறு தீவிர புயல்கள் சற்று தெற்கே கடந்த பிறகு வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலும் காற்றின் வேகம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.